வணக்கம் Anthonyin Alapparaigal.
வணக்கம் Anthonyin Alapparai. இன்னைக்கு என்னடா இந்த பிள்ளை அரிசியோட உலக்கில் உட்காந்துருக்கு, இந்த பிள்ளை வெள்ளைப்பூடு உரிக்குது, அந்த பையன் என்னடா வெங்காயம் வெட்டிக்கிட்டு பார்த்தியா?
அவன் யாரா அது?
அது யாருன்னா என்னுடைய திருப்படாங்கிட்டே, அது யாருன்னா என்னுடைய தம்பி.
யாரா அந்த
அவருக்கு வந்து இன்னைக்கு இருபத்தஞ்சாவது பிறந்த நாள் கொண்டாடுறாங்க
கொண்டாடுறாங்களா? கொண்டாடுறோம்னு சொல்லு.
கொண்டாடுறோம். அதனால கறியெல்லாம் வாங்கி தந்துட்டாங்க. அதனால பிரியாணி வச்சு
ஆ
ஆனா இது ரொம்ப மோசம் என்னன்னா, பிறந்த நாள் பையன் இருந்தே காசை பிடுங்கி அவன் தான் சாமான் பண்றான்.
செமையாக சாப்பிட போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் அவன் பிறந்த நாளை கொண்டாட முடியாத அளவுக்கு வரும்.
ஒரு ஒரு நாள் கூட அவன் பிறந்த நாளைக்கு எனக்கு ட்ரீட் வச்சதே கிடையாது, ஒரு நாள் கூட. இன்னைக்கு என்னன்னு தெரியல எக்கா, நான் பிரியாணிக்கு உங்களுக்கு கொண்டாடினது இல்லையாடா, இன்னைக்கு என்னன்னு தெரியல.
கொண்டாடினதே கிடையாது என்
தம்பிக்காரரு எக்கா நான் பிரியாணிக்கு எல்லா பொருளும் உங்களுக்கு வாங்கிட்டு வந்துடுறேன், பிரியாணி மட்டும் செஞ்சிருங்க எங்க குடும்பத்தோட இன்னைக்கு சாப்பிட்டுருன்னு சொல்லி சொன்னாப்புல.
ஆமாம், போன வருஷம் தம்பிக்கு வந்து நான் சட்டை எடுத்து கொடுத்தேன்.
சட்டம் ஒரு இருட்டற
இன்னைக்கு வந்து தம்பியே நான் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து பிரியாணி.
பிரியாணி பிறந்த நாளே ஃபஸ்ட் மறந்துட்டீங்களா ஒரு அக்கா
ஆ மற எனக்கே மறந்துட்டு. எப்போவுமே என் தம்பிக்கு பிறந்த நாள் விஷ் பண்ணிடுவேன். ஆனால் இன்னைக்கு என்னன்னு தெரியல, தெரியவே இல்லை.
மறந்துட்டு அவ்வளவுதான் வேஸ்ட் அக்கா, நீ உயிரோட இருக்காத.
ஆ ஏ இந்த வருஷம் என் தம்பி மறந்துட்டுமா. தெரியுமா, வருஷம் வருஷம் என் தம்பிக்கு சொல்லிடுவேன் தெரியுமா.
அது வந்து தற்செயலா நடந்ததுப்பா.
ஆமாம்
இன்னைக்கு அதனால எபிரோன் அவன் பேரு, பேரை சொல்ல மாட்டேன் நீ.
ஆமாம், எபிரோன்.
எபிரோன் அவர்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து எல்லாரும் சொல்லிக்கீங்க. இந்தா இந்த அவனை கட்டு, நீ கை தட்டணும் காமி, ஏன்
ஏய் பேச கட்டுறா.
அது
என்ன மச்சான்?
ஓடுற?
இன்னைக்கு வந்து எபிரோனுக்கு மட்டும் பிறந்த நாள் இல்லை, சுமித்ராவுடைய பெரியம்மா மக மகளுக்கும் இன்னைக்கு பிறந்த நாள், கீர்த்திகாவுக்கும் ஹாப்பி பர்த்டே கீர்த்திகா.
ஆகா, ஹாப்பி பர்த்டே கீர்த்திகா.
இன்னைக்கு பார்த்து என்ன பண்ண போறாளோ
ஸ்டேட்டஸ் வைக்கல, ஒரு விஷ் பண்ணல, கீப்பாளுக பார்த்துக்கலாம். அதனால அவனே அவன் வந்து வெங்காயம் வெட்டுறதுல எக்ஸ்போர்ட்டான் சொல்லியிருந்தாங்க. அதோட அவன்டே வெங்காயத்தை கொடுத்தாச்சு, சரி வெட்டித்தாங்க அப்படின்னு நம்ம வந்து
பார்த்தேன்.
பாத்திரத்தில் காட்டிடாதீங்க. ஒரு சோப்பு ஒரு நாளைக்கா பாத்திரத்தை போட முடியல. செயின் நான் தானே செயின் வாங்கி கட்டி உள்ள ஓட்டலாம். செயினை வாங்கி எங்க சோப்பில் ஓட்டாமல் அது வாட்டில் கடந்துக்கிறோம்.
சரி சோ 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 பிரியாணி வைக்க போகிறோம். சட்டி வச்சு சூடாயிடுச்சு, இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆமாம்மா, அப்படிதான்டா இருக்கு. நாய் பார்த்தோம்னா அப்படியே படுத்துரும், மலர்ந்துரும், அது கவத்தை கொடுத்துரும்.
பிரியாணிக்கு தேவையான எண்ணெய்,
அது நான் வந்தால் அது வராது.
பட்டை வகை
வெயில் தாண்டி உள்ள வராது.
வெங்காயத்தை போட வேண்டியதான்.
கறியை கழுவ போகிறோம்.
நம்ம அடுத்து இனி பிறந்த நாளைக்கு அடுத்து பிரியாணி என்ன?
ம்.
சரியா? வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாயிட்டு பிரியாணி மசாலா போட்டுக்கலாம்.
அடுத்து வாங்க போதுமா?
தக்காளி
கூட தான்
நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்
நல்லா இருக்கு சார் கப்பு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம காலுக்கு கொண்டு வச்சாரு. போடுங்க தயிரை, தக்காளியை, அடுத்து தக்காளி, தயிர். கறி போடுவோமா? அடுத்து கறி. சரியா? கறிக்கு உப்பு போட்டுக்கிறலாம். அதுக்கப்புறமா நம்ம பிரியாணி அவ்வளோதான். மூடி வச்சிருவோம். கொஞ்ச நேரம் அப்படியே கறி வெந்து மசாலா பிடிக்கிட்டு அதுக்கப்புறம் பிரியாணி தண்ணி ஊற்ற போகிறோம்.
அப்படியே வாக்கில் வருமோ? முழு ஆடு வாங்கி பிரியாணி ஆக்கலாம்.
இந்த வாரம் பூரா பிரியாணியா இருக்கே, செம்ம ஜாலியா
என்ன சேர்த்துறாக்கா?
என்னம்மா?
இருக்கு.
முழு ஆடு வாங்கி பிரியாணி.
சரி சரி. ஆய்.
அப்படியே கொஞ்சம் எடுத்து அள்ளி சாப்பிட்றலாம்னு பார்க்கேன்.
இங்கே வீரன் பிறந்த நாளோட இன்னைக்கு டயட்டை தவிர்க்கிறோம். இல்லையா டெய்லி என்னையவே பிரியாணிக்குள்ள வைக்க நானும் சாப்பிடாம இருக்க முடியல என்னால். தண்ணி பிரியாணிக்கு அளவு தண்ணி எடுத்து வச்சிருக்கோம், ஊற்றிக்கிறோம்.
நாலு மாத்திரை தான் நீளமாக இருக்கு.
எப்படியும் கோழிக்கறி தான் கொஞ்சம் தண்ணி விடும்,
இல்லை, இந்த வேஸ்ட்டு இதெல்லாம் நான் கொடுத்து
அதனால அரிசிக்கு தேவையான தண்ணி மட்டும் தான் ஊற்றிக்கிறோம்.
மோதிரத்தை வாங்கி அதை மாத்திட்டு இருக்கேன்.
பிரியாணிக்கு வந்து நம்ம அடுத்து உப்பு போடணும். நம்ம கறிக்கு தான் அப்பளம் உப்பு போட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு உலக அரிசிக்கு உப்பு போட போகிறோம். உப்பு பார்த்துட்டு போடலாம். அவ்வளோதான். கொதிச்சோன்னா அரிசி போட்டுக்கலாம்.
சரி.
சரியா?
எனக்கு தான்டா உனக்கு போனே பண்ணது.
இப்போ பார்த்தீங்கன்னா கொதிச்சிருச்சு. நம்ம அரிசியை வந்து நாலு மூணு தண்ணியில் கழுவி அது தண்ணியில் ஊற வச்சு அரிசி போட்டுக்கலாம்.
ஆ சரி. ம். சொல்கிறாள் வாழ்த்து மாதிரி. உங்க இருந்துன்றது வேற இல்லை. சரி. ஆம்.
அது எப்படிதாங்க இருக்கு? என்ன என்ன இவ்வளவு தண்ணி கிடக்கு, எப்படி வத்தது?
டேய் இப்போதான் அரிசி ஓடுறேன், இவ்வளோ தண்ணி கிடக்கு எப்படி வத்துமா?
அரிசி உரியணும்லடா.
அரிசி உறிஞ்சிடும் தண்ணியா போலா, தண்ணி வத்தாது. ம் அவ்வளோதான். இந்த டைம்ல உப்பு பார்க்கணுமே.
அது வேகமா உரிய சொல்லியே.
பசிக்கும்.
அவ உரியறா, அவ உரியிறா.
ஏன்டா நான் உரிறேன். லைட்டாக உப்பு கடுத்த மாதிரி தெரியணும், அப்போ தான் பிரியாணி டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். லைட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். மூடி வச்சிருவான். பத்து நிமிஷத்துல பிரியாணி ரெடி ஆயிரும். கேமராமேன் மண்டை அவ்வளோதான். இந்த தண்ணியும் அரிசியும் இப்படி ஈக்குவலாக இருக்கும்போது தான் நம்ம தம் போடணும்.
போர்
வச்சுட்டு தம் போடுவோமா? எங்கடா கங்கல் எடுக்கிற மேடம் எனக்கு வருமா? நான் அந்த பக்கம் போகணும்டா.
இதோ.
எவன்டா இந்த தீய கண்டுபிடிச்சது?
அப்ப எப்படி சாப்பிட்றது? அவியோட சாப்பிட்றது.
நான் வெயில்ல காய போட்டு சாப்பிட்டுக்கிறேன்டா. வெயில்ல
அப்புறமே பொரிச்சு சாப்பிட்றாங்க இல்லை பாரு.
மித்த வேலைகளோட பிரியாணி வேலை சீக்கிரமா தான்டா முடியும் எப்பயுமே.
என்னடா பண்றாவ?
ஆனால் பாத்தியம்மா
பேய் பிரியாணின்றது.
அதுதான் நாலு மணி வந்து உட்காந்துக்குருவா.
அவ்வளோதான், தம் போட்டாச்சு.
அப்படியே உள்ள போட்டு விடு.
ஆகா.
மூடிடுவோம். வரேன். அடே அடே கேமராமேனு, இங்கே பசியில் கதறாங்க எல்லாரும். அதனால தம்மை எப்படி உடச்சாச்சு. ஏய் இந்த கறி எனக்குடா. அவ்வளோதான், தூக்கி போயிருமா, சாப்பிட்ருவோமா? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஏய் கட் பண்ணுற வீடியோ ஃபஸ்ட்டு. ஆ அவ்வளோதான், பிரியாணி போட்டாச்சு. ஃபஸ்ட்டு பிரியாணி பிறந்த நாள் பையன்.
ஒரு நாள்
அவன் தான் நம்ம கொடுக்கணும், அவனுக்கு எதுக்கே கொடுக்குறிய?
நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்து தான் அவன் சாப்பிடணும்.
எல்லாரும் விஷ் பண்ணியிருக்கேன் அந்த வயலுக்கு பாவம்.
உனக்கு பிரியாணி சாப்பிட்ற நீ மிஸ் பண்ணுற அவனுக்கு.
பாவம்.
நான் காலையிலேயே விஷ் பண்ணி ஸ்டேட்டஸ்லாம் போட்டேன், அதனால அவனுக்கு ரெண்டாயிரம் நேரம் விஷ் பண்ண முடியாது.
இந்த வெள்ளைக்கு கொடு ஃபஸ்ட்டு. வெள்ளைக்கு வெள்ளைக்கு வெள்ளைக்கு
இல்லை வாங்கு.
அது பாருங்க பாவம் வெள்ளை
இதை எடுக்காதடா, சம்பளம் காட்டு போடுற முகமான கிழிப்பாங்கடா. வரும்
காட்டாடா பார்த்தாவே.
சம்மணங்கால்
கம்மி போட்டுருவாங்க எப்படின்னு எனக்குதான் ஆவி பறக்க பறக்க.
நல்லா மணக்குது. ஏன்னா பிரியாணி
ம் சாப்பிடுங்க எல்லாரும். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பிரியாணியா.
அக்கா காரை போட்டா
அங்கே ஒரு ஆள் வாய் சூடோட வாயில் எடுத்து வச்சுட்டு கொதிக்கான்.
அரே பாய், பிரியாணி எப்படி இருக்கு?
பாய் பிரியாணி
கரீம் பாய்
சூப்பராக இருக்கு.
ஒரே இதுதான் இத்தனை நாளையில இன்னைக்கு தான் என் பிறந்த நாளைக்கு பிரியாணி கிண்டி நாங்கள் சாப்பிட்றோம்.
ஆசைப்பட்டியா?
அவ்வளோதான், முடிஞ்சிட்டு.
சூடா இருக்கு.
அதானே உண்மை.
டேய் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. டேய் நல்லா சொல்கிறாள்ல.
நல்லா
சாப்பாடு சூப்பராக இருக்கு.
எனக்கு இருக்கா அங்கே இருடா, உனக்கு தெரிலடா, உனக்கு என்னத்த சொல்ல.
நீ சாப்பிடு, எப்படி இருக்கும் சொல்லுமா?
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கொன்றுவேன் கொன்றுவேன் எதான் சொல்றீங்க?
இப்படி சாப்பிட்றாங்க.
ம் மாமி ஒவ்வொரு வாட்டியும் வருவேன் இதாக இருக்கு.
ஏன்றா எப்படிமா இருக்கு பிரியாணி?
ஒரு விரலையும் தூக்கி தூக்கி கொண்டு கொண்டு வந்துடுறாரு.
சூப்பராக இருக்கா? சாப்பிடுங்க.
ஏதோ பாய் செஞ்ச மாதிரிலே இருக்கு.
நான் கேர்ள்ரு.
பாய் பிரியாணியா?
ம்
என்ன இல்லாமல் இன்னைக்கு டேஸ்டாக பண்ணிட்டா, ஆச்சரியமா இருக்கு.
தெரில என்னன்னு தெரில.
முத முறையாக பிறந்த நாள் கொண்டாடுறோம்லடா, அதானே உண்மை.
ஒருவேளை எதிரோன் போ ஆ மொத முறை முத முறை வந்து எபிரோன் வந்து பிறந்த நாள் கொண்டாடுறான். இன்றைக்கி அவன் பிறந்த நாளுக்கு விருப்பப்பட்டு அக்கா பிரியாணி செய்வோம்னு செஞ்சால் நல்லபடியாக பிரியாணி செஞ்சு சாப்பிட்டாச்சு எல்லாரும். மறக்காமல் அவனுக்கு விஷ் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஆள் விஷ் பண்ணும்போது அவருக்கு வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கும் இன்னைக்கு. அதனால தான் இந்த வீடியோ
ஏன்னா இன்னைக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயே உட்காந்துருவான்.
இன்னைக்கு கண்டிப்பாக என் வீடியோ பார்க்க மறக்க மாட்டான்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க அம்மா.
மறக்காமல் அந்த நல்ல பிரச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.
டாட்டா. ஏ விஷயம்.